இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி அஞ்சு ஜூலை திங்கட்கிழமை. இன்று ஏகாதசி, ரோகிணி நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆர்வம், கடகம் ஆக்கம், சிம்மம் பயம், கன்னி தடங்கல், துலாம் இன்பம், விருச்சிகம் வாழ்வு, தனுசு சினம், மகரம் பரிசு, கும்பம் பக்தி, மீனம் பரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.